இருந்த போது அவரை அவரை காப்பாற்றுறதுக்காக அவரை சப்போர்ட் பண்ணி பல நண்பர்கள் எல்லாம் அவருக்கு பணம் அனுப்பிச்சாங்க, பல்வேறு உதவிகள்லாம் செஞ்சாங்க. ஆனா தொடர்ந்து அவர் உயிரை காப்பாற்றணும்.
கஷ்டம் என்கின்ற போது தன் விரல் கொடுத்து உதவக்கூடிய அண்ணன் மரியாதைக்குரிய SIVAKARTHIKEYAN அவர்களை உலக புகழ்பெற்ற தேசிய விதைகள் வழங்கி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவரும் இடம் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய
நிக்கிறோம்ன்றத தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு நூத்தி எழுபத்தி நாலு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களையும் மனப்பாடம்.
எதிர்த்து போராடிய அந்த மக்களுக்கு தோழனாக நின்ற புரட்சி எப்படி ஓங்கியதோ அப்படி விவசாயிகளின் தோழனாக இருக்கக்கூடிய அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு பாரம்பரிய நெல் பணிகளையும் உழவனின் தோழன் விருது என்று இதுவரைக்கும் எந்த திரைத்துறையிலுக்கும் நடிகர்களுக்கும் திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவில் யாருக்கும் கொடுத்ததில்லை. முதல் முதலும் நடிகர் SIVAKARTHIKEYAN தெரியும், நான் கதாநாயகன் SIVAKARTHIKEYAN தெரியும். இன்றிலிருந்து அவர் விவசாயி சிவகார்த்திகேயனாக ஒரு புது உருவம் எடுத்திருக்கிறார்.
உங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கத்தையும் நீங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கிற இந்த உற்சாகத்துக்கும் பெரிய ந நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திருத்துறைப்பூண்டி நிறைய முறை இந்த சைடெல்லாம் நான் கிராஸ் பண்ணி போயிருக்கேன். நான் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய ஊர் வந்து இங்கே கும்பகோணம் பக்கத்தில் திருவீழிமிழலைன்ற கிராமம் தான். ஸோ இந்த பக்கம் எல்லாமே நமக்கு ரொம்ப பரிச்சயமானதான். நான் மாயவரத்தில் தான் நிறைய என்னுடைய லீவ்லெல்லாம் இருந்திருக்கேன். நான் ஒவ்வொரு முறையும் திருத்துறைப்பூண்டிக்கு போகும்போது நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு ஊரில் நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இருந்தது. இந்த முறை திருத்துறைப்பூண்டி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக மாற்றி கொடுத்துருக்கு இன்னைக்கு நாளை. மாபெரும் மனிதர்கள் நம்மாழ்வார் ஐயா அவங்க ஆரம்பித்து வச்சு நெல் ஜெயராமன் ஐயா ஒரு மிகப்பெரிய புரட்சியை சத்தம் இல்லாமல் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறாங்க. நூற்றி எழுபத்தி நாலு பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுத்து இன்னைக்கு அதை எல்லாரும் திரும்ப வந்து பயிர் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க ரெண்டு பேர் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன திருப்பி செஞ்சாலும் அது பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நாம் வந்து விதைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக இருக்கும், நம்ம குடும்பம் சாப்பிட்றதுக்காக இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் விதைச்சிருக்கிற இந்த எண்ணம், இந்த திருவிழா, இது எல்லாமே அடுத்து வர பல தர தலைமுறைகளுக்கானது அவங்க விதைச்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம நான் இது செஞ்சோம் அது செஞ்சோன்றதை சொல்லவே முடியாது. எவ்வளோ செஞ்சாலும் அது வந்து பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு நெல் ஜெயராமன் ஐயா பற்றி ஃபஸ்ட்டு சொன்னது இரா சரவணன் அண்ணன் தான். அவங்க வந்து ரொம்ப தயக்கத்தோடே வந்து சொன்னாங்க, இது மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி. அப்போ இங்கே சொல்லும் பொழுது நான் வந்து விரல் கொடுத்தேன், உதவி செய்தேன் அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து அந்த உதவின்னு சொல்லவே சொல்லாதீங்க, அது வந்து கடமை. அதுக்காக தான் நான் ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது சொன்னேன், அவங்க இப்போ செஞ்சிருக்கிறதுக்கு நாம் திருப்பி என்ன செஞ்சாலும் பத்தவே பத்தாது அப்படின்றது. நான் சில வருஷங்கள், அவர் ரொம்ப வருஷமாக இரா சரவணன் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, ராஜீவ் பிரதரும் சொல்லிகிட்டே இருக்காருன்னு சொல்கிறாங்க. நான் இதையெல்லாம் பேசிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வர்றதை தவிர்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ சரவணன் வந்து நீங்கள் இங்கே மட்டும் வர மாட்டேங்கிறீங்களே, நான் வருவேன் நான் அப்படின்றதான். ஸோ இன்னுமே வந்து அதை பற்றி நீங்கள் சொல்லவே வேண்டாம், அது நான் கடமையாக மட்டும்தான் பார்க்குறேன். இன்னொன்று, நான் இந்த மாதிரி நிறையா விழாக்களில் எங்கேயோ கடைசி ரோவில் நின்று இந்த மாதிரி பெரிய பெரிய விழாக்களில் வேடிக்கை பார்த்தவன் தான். அப்படி வேடிக்கை பார்த்த ஒருத்தனை இன்னைக்கு இவ்வளோ பெரிய மேடையில் ஏற்றி வச்சு இவ்வளோ பெரிய மக்கள் முன்னால் நிற்க வச்சது நீங்கள் எல்லாரும் தான். ஸோ அப்போ நான் திருப்பி இதை ஏதோ ஒன்று சின்னதாவது நான் திருப்பி செய்கிறது என் கடமையாக மட்டும்தான் பார்க்குறேன் நான். அப்படி அப்படி நினைக்கிறது தான் எனக்கு சரியாக இருக்கும்னு தோணுது. அப்படி அப்படி செஞ்ச கடமையாக செஞ்ச எனக்கு நீங்கள் வந்து விருதெல்லாம் கொடுத்து இப்படி மக்களோட நிப்பாட்டி என்னை நீங்கள் வந்து அழகு பார்த்துருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த உழவர்களின் தோழன், இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த விருதை இங்கே கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதை தாண்டி என்ன சொல்லணும்னா, சில விருது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும், சில விருது சந்தோஷத்தை கொடுக்கும், சில விருது வந்து உங்களுக்கு வந்து புகழை கொடுக்கும். ஆனால் சில விருது மட்டும்தான் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். அப்படியான விருதாக இதை நான் பார்க்குறேன். இதுக்கு எவ்வளோ தகுதியானவன்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விவசாயி அப்படிங்கிறவங்க வந்து தன்னை மட்டும் பார்க்காமல் அவங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே சொல்லிக்காம மற்றவங்களுக்காக செய்கிறது. ஸோ அந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. அந்த உழவர்களோட தோழன் அப்படிங்கிறது இன்னும் பெரிய பொறுப்பாக பார்க்குறேன் நான். என்னால் இயன்றதை கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்றதை மட்டும் இந்த மேடையில் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எனக்கு என்ன செய்யணும்லாம் தெரியல. நான் வீட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து விவசாயமான்றதெல்லாம் தெரியல. அது ஒரு ஆசையில் சும்மா பண்ணுறது தான். அதுவும் என்னுடைய மனைவி ஆர்த்தி அவங்களுடைய ஆசை தான். அதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் பார்க்க முடிஞ்சுது. எந்தவித உரமும் சேர்க்காம நம்ம வந்து இயற்கை முறையில் வந்து காய்கறிகளை செஞ்சு சாப்பிடும்போது அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத தாண்டி மனசுக்கு பெரிய நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து நல்ல கத்திரிக்காயும் நல்ல கேரட்டையும் இதெல்லாம் கொடுத்தனேன்ற ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அப்படி என் பிள்ளைக்கு கொடுக்கறதே இவ்வளோ பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஊரில் இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குற இந்த விவசாயிகளை நம்ம வேற என்ன சொல்லிட முடியும் இல்லையா? அதை விட ஒரு பெரிய விஷயம் உலகத்தில் என்ன இருக்க முடியும்? இப்போ இந்த மாதிரி ஒரு நெல் திருவிழா, திருவிழான்னும் போது நான் என்ன நினைச்சேன்னா ஒரு மீட்டிங் மாதிரி இது நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அப்படி இல்லை, உண்மையிலே திருவிழா மாதிரி தான் இருக்கு அந்த செட்டப் எல்லாமே. என்னால் கொஞ்சம் சரியா பார்க்க முடியல. இப்போ மேடையில இருந்து தான் அதை ஃபுல்லாக நான் பார்க்க ஒரு ரெண்டு கிலோ அந்த பாரம்பரிய நெல் விதையை கொடுத்துட்டு அவங்க வந்து நாலு கிலோ திரும்ப கொடுப்பாங்கன்ற ஒரு அழகான ஒரு முறையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது நெல் ஜெயராமன் ஐயா உருவாக்குனது வந்து இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது நெல் ஜெயராமன் ஐயா இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்கன்றதுக்கு இது இன்னும் ஒரு சாட்சி. அண்ட் இன்னும் பெருசா இது தொடரப்போகுதுங்கிறதும் எனக்கு தெரியுது. இன்னும் இவ்வளோ பேர் உள்ள இருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலாக நிறைய பேர் வெளியே இருந்தும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த நிகழ்வை. எல்லாருக்கும் ஹலோ. அப்போ நான் வரும்போது கேட்டேன், நெல் திருவிழானா என்னது? இப்ப நம்ம திருவிழானா நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்போது வந்து பார்த்தா இது வந்து ஒரு உலகத்துக்கே, உலகத்துல இருக்க எல்லா நாட்டுல இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாடலை இங்க சொல்லியிருக்காங்களோ அப்படின்றது. இது நிச்சயமா சொல்றேன், இன்னொரு பத்து வருஷத்துலயோ பதினஞ்சு வருஷத்துலயோ இது உலகம் ஃபுல்லா எங்கேயோ பேசப்பட போகுதுன்றது மட்டும் இந்த மேடையில இருக்க ஒவ்வொரு செகண்டும் எனக்கு தெரியுது. நான் எப்படியும் ஏதோ ஒரு நாள் சொல்லிப்பேன், நான் தான் அப்பவே கலந்துருந்தேன் தெரியுமா, அந்த வி-, அந்த விழாவில் எனக்கு விருதெல்லாம் கொடுத்தாங்கன்னு நான் பெருமையாக சொல்லிக்கிற தருணம் வரப்போகுது. இந்த நாட்டுக்கு போனாலும் இது அவ்வளவு சிறப்பா நடத்திட்டு இருக்கிற இங்க இருக்கிற முன்னோடிகள் எல்லாருக்கும், ஆ, ஆ, சகோதரர் ராஜீவ் அவர்களுக்கும் மேடையில இருக்க எல்லா விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி தான் சொல்லணும். இதுக்கு வாழ்த்தெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, இதுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இவங்க செய்யறது பல தலைமுறைகளுக்கானதை இவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. ஆ, சசிகுமார் சார் போன வருஷம் வந்திருக்கும் போது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி இது இங்கே மட்டும் நடத்தாம மற்ற ஊர்கள்லையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டதா சொன்னாங்க. அதை நானும் கேட்டுக்கிறேன். ஆ, இதை நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஊர்களுக்கும், ஆ, கொண்டு வரணும், நீங்க கொண்டு போகணும். இன்னும் நிறைய பேருக்கு இதை பத்தின, ஆ, விழிப்புணர்வு வரும், வரணும். அதுக்கு உங்களுக்கு என்ன ஏதாவது எங்களால செய்ய முடிஞ்சதுன்னா, நானும் இருக்கேன், சசிகுமார் சாரும் இருக்கிறாங்க, எங்களால ஏதாவது உங்களுக்கு வந்து உதவியா இருக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக இருப்போன்றதையும் இந்த மேடையில சொல்லிக்கிறேன். நீங்க இந்த நெல் திருவிழாவை எங்கெல்லாம் எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த வேண்டுகோளை நானும் வைக்கிறேன் சசிகுமார் சாரோட சேர்ந்து. ஆஹ், மீண்டும் மீண்டும் பெரிய நன்றி இந்த நிகழ்வை ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குனதுக்காக. ஆஹ், ஆஹ், அண்ணன் சொன்னாங்க இந்த மாதிரி இப்பதான் குழந்தை பிறந்துச்சு, அதை வந்து விட்டுட்டு இங்க வந்தேன்னு சொல்லி. ஆஹ், இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு என்ன இருக்க முடியும், இவ்வளோ பேர் வந்து சேர்ந்து என்னை பார்க்குறீங்க. நாளைக்கு அந்த பையன் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் சொல்லிப்பேன் இல்லையா, இப்படி ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன் தெரியுமா, இங்கே எனக்கு விருது கொடுத்தாங்க தெரியுமா, எப்படி கை தட்டினாங்க தெரியுமா, எல்லாரும் எப்படி சந்தோஷமா என்னை பார்த்தாங்க தெரியுமான்றது இதை தான் நான் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கொடுத்த அன்புக்கும் பாராட்டுக்கும். அஹ், விவசாய பெருமக்கள் மேடையில் இருக்கிற எல்லாரும், அஹ், பெரிய அங்கீகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. அஹ், நிச்சயமாக என்னால் இயன்றவரை முடிந்தவரை உழவர்களின் தோழனாக எப்பவுமே இருக்க முயற்சி செய்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா இது மாதிரியான நீங்க பண்ற பெரிய விஷயங்களை அதுலயும் சொல்றதுக்கு நான் எப்படியாவது நான் முயற்சி செய்றேன் நிச்சயமா.
ஆஹ் நீங்க எல்லாரும் கைத்தட்டி கொடுத்த இந்த வெளிச்சம், அது இன்னும் நல்ல விஷயங்களுக்கு அந்த வெளிச்சம் பயன்பட்டுச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. நான் ஆஹ் நீங்க கொடுக்குற இந்த அன்பெல்லாம் என்னை இன்னும் ஒரு நல்ல மனிதனா மாற்றும். அந்த மனிதன் இன்னும் நிறைய பேருக்கு நல்லதா மாறும் நான் நம்புறேன். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் மேடையில் என்னை பாராட்டி பேசிய அத்தனை பேருக்கும் ஆஹ் மனமார்ந்த நன்றிகள். தனித்தனியா சொல்லலைன்னு தவறா எடுத்துக்க வேண்டாம். ஆஹ் ஆஹ் இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க வேற ஊர்களில் நடத்தும் போது அங்கேயும் வந்து இந்த நெல் திருவிழாவில் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் உங்களுக்கு வேற என்ன சொல்லணும்னு தெரியல. Love you all.